இது மும்மொழி கொள்கைன்றது வந்து பொதுமக்களுக்கு நன்மை. இதை வந்து அரசாங்கம் வந்து முன்னுக்கு எடுத்து அவங்களே அதை வழி நடத்தினா நல்லது. அதே நம்ம தமிழக முதல்வர் அந்த சிசி ஸ்கூலில் தான் படித்தார். அவர் கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கக்கூடாதா? சிந்திச்சு பாருங்க. அப்போ பொதுமக்கள் ஓட்டு வேணும்னு மட்டும் வீடு வீடாக வராங்க. அந்த நேரத்துக்கு வாழைப்பழத்தை தூக்கி தலையில் வைக்கிற மாதிரி எல்லாம் தோல் மேலே கை போட்டு அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன், இது பிரியா தரேன், அது பிரியா தரேன்றாங்க. ஏழை மக்களுக்கு கல்வியை கொடுங்க. யாராவது இல்லை இது கேட்குறாங்களா, கிரைண்டர் கேட்குறாங்களா, மிக்சி கேட்குறாங்களா, டிவி கேட்குறாங்களா? ஏ எதுக்கு அதெல்லாம் பெரிய? ஒரு குழந்தைங்களுக்கு கணினி கொடுத்தா கல்வி அறிவு அதிகமாக வரும். அதெல்லாம் விட்டுறாங்க. இலவசமாக ஆயிரம் ரூபாய் தரேன்றாங்க. அஞ்சு பேருக்கு வருது, ஐம்பது பேருக்கு வரல. இலவச பஸ்ஸுன்றாங்க. பூரா ஜென்ஸு கஷ்டப்படுது. லேடிஸ் இல்லாத பஸ்ஸில் ஜென்ஸை ஏற்றிட்டு ஃப்ரீ பஸ்ஸுன்றாங்க. அதை ஒரு மந்திரி சொல்கிறாரு. அதை மணல் கொள்ளையில் அவர் தான் முதல் கைது ஆகிறாரு. அவர் சொல்கிறாரு ஓசி பஸ்ஸுன்னுட்டு. நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், ஜிஎஸ்டி வரியை கட்டுறோம், டேக்ஸு கட்டுறோம், இதெல்லாம் வாங்கி அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. அவங்க யார் மந்திரினா? பப்ளிக் சர்வெண்ட்டு, வேலைக்காரு. யார்? சிஎம்ஏ வேலைக்காரு தான். நம்ம கொடுக்குற பணத்தை, வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க. அம்மையார் சொன்னாங்க, மீட்டரை போட்டு இருபத்தஞ்சு ரூபா கிலோமீட்டருக்கு ஓட்டுறேன்ட்டு. இது வரைக்கும் அந்த சப்ஜெக்டே கொண்டுட்டு வரல. BJP யில் மோடி ஐயா வந்து மூணாவது முறையாக ஆட்சி அமைத்து மக்களுக்கு இலவசமாக அந்த கல்வி திட்டத்தை அமல்படுத்தணும்னு பண்டு ஒதுக்குறாங்க. அந்த பண்டை வாங்கி கூட இவங்க வந்து வித்தியாசமாக செலவு பண்ணுறாங்க. அந்த பண்டை வாங்கி என்ன பண்ணுறாங்க தெரிய மாட்டுது மக்களுக்கு. அது இலவசம் கொடுக்குறேன், இது இலவசம் கொடுக்குறேன்னா என்ன இலவசம் கொடுக்குறாங்க? ஒரு வண்டி நிம்மதியாக போக முடியல. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கர்ப்பிணி பண்ண ஏற்றி போகிறான், அவன் ஹெல்மெட்டை தேடின்னு கிடக்க முடியுமா? கையை போட்டு மடக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் கூட. ஒரு டாடா ஏஸ் ரோட்டில் போகுது, அவன் டேக்ஸு கட்டுறான், இன்சூரன்ஸு கட்டுறான், வருஷத்துக்கு எஃப்சி பாஸ் பண்ணால் ஒரு லட்சம் ஆகுது. ஆனால் பயந்து பயந்து ரோட்டில் வண்டி ஓட்டுறான். ஏன் அரசாங்கம் என்ன பகல் கொள்ளை அடிக்குதுப்பா? ஆயிரம் ரூபாய் கேஸு, ஐநூறுரூபா கேஸு, அவன் எங்கேருந்து கொடுப்பான்? இந்த அரசாங்கம் பண்ணு திமுக அரசு வந்து ஃபுல்லாக பப்ளிக்கை ரொம்ப நோவ வச்சிட்டாங்க. இந்த ஈடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Annamalai தலைமையில் சிஎம் ஆக போகிறாங்க, BJP வெற்றி ஆக போகுது. அப்போதான் தெரிய போகுது, தேடம் பூரா ரோட்டில் வரப்போகிறது. தெரியல, இந்த ஆட்சி வந்தால் பொதுமக்கள் நல்லது கிடைக்கும்னு நினச்சாங்க. ஆனால் பொதுமக்கள் தலையிலேயே மண்ணவாரி கொட்டுறாங்க இவங்க வந்து. அப்புறம் எப்படி இவங்க இன்னும் நல்லதை செய்யும்னு சொல்லுவாங்க? வேளச்சேரியில் அஞ்சு ஸ்கூல் கட்டிக்கிறாரு, தொல் திருமாவளவன் வேளச்சேரியில் ரெண்டு ஸ்கூல் கட்டிக்கிறாரு, எல்லாம் அவங்களதெல்லாம் மும்மொழி நடக்குது. அப்போ கார்பரேஷன் ஸ்கூலில் மும்மொழி நடக்கூடாதா?
சொல்ல. அப்ப அடித்தட்டு அடித்தட்டு மக்கள் வெளியே வரணும்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா அப்ப என்ன பண்ணணும்? முதல் உன்னுடைய ஸ்கூல்ல நிறுத்திட்டு கார்பரேஷன் மூலியமா அரசாங்கத்து மூலியமா நீ கல்வியை கொடுக்குற அந்த கல்வி திட்டத்துக்கு கணினி ஆபீஸ் வை, நல்ல தரமான ஸ்கூலை பழைய ஸ்கூலை இடிச்சிட்டு புது ஸ்கூல் கட்டி பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிற மாதிரி பண்ணுங்க. ஏன் அங்க தரமான இருக்கிற டீச்சரு இந்த கார்பரேஷன் ஸ்கூல்ல தரமா இருக்கக்கூடாதா? அப்ப என்ன பப்ளிக் நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க? அந்தந்த மாவட்டத்திலையும் கூட்டு அந்தந்த ஏரியாவில் இருக்கிற கார்பரேஷன் ஸ்கூலை தரமா உயர்த்துங்க. தனியார் ஸ்கூல்ல இருக்கிற டீச்சரை தூக்கி அங்க போடுங்க. அதே பாடசாலையை கொண்டு வாங்க. சில இடத்துல வந்து பால்வாடி எடுத்துட்டாங்க, நல்லா ரன் ஆயிருந்தது, அந்த பால்வாடி எடுத்துட்டாங்க. சில தாய்மார்கள் வந்து வேலைக்கு வீட்டு வேலைக்கு போவாங்க, ஆபீஸ் வேலைக்கு போவாங்க. காலையில குழந்தைங்களை எடுத்து விடுவாங்க. காலையில உணவு கொடுக்குறேன்றீங்க, மத்தியானம் உணவு கொடுக்குறேன்றீங்க. அந்த உணவெல்லாம் அந்த குழந்தைங்க சாப்பிடக்கூடிய உணவானு நீங்கள் வந்து தரமாக வந்து அதுக்கு ஒரு ஆளை போட்டு செக் பண்ணணும். அந்த குழந்தைங்க எப்படி சொல்லித்தராங்கன்றத அதை பார்க்கணும். நீங்கள் மட்டும் நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கணும், உங்கள் பிள்ளைங்க மட்டும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கணும், அதுங்க எல்லா மொழியும் கற்றுக்கணும். அப்போ ஏழை எளிய மக்கள்லாம் வந்து அடித்தட்டிலேயே அப்படியே சாணி தட்டி இருக்கணுமா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.